என்ன விலை அழகே சொன்ன விலைக்கு வாங்க வருவேன். இவன் ஒருத்தன் சுத்தி சுத்தி கேமரா தூக்கிக்கிட்டு அப்படின்னு சொல்றியா? என்ன நடந்து கொண்டிருக்கிறது? சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
அது சிக்கன் குழம்பு, இது சிக்கன் ஸ்டூ மாதிரி.
எதுக்குமா இத்தனை?
சிக்கன் ஸ்டூவா?
இல்ல தெரியாம கேக்குறேன், எதுக்கு ஸ்டூ ஸ்டாவ் எல்லாம் எதுக்கு இவ்வளவு வச்சுக்கிட்டு இருக்கிற? ஏதாச்சும் ஒண்ணு வச்சா பத்தாதா?
ஸ்டூ வந்து தம்பிகளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல, உங்களுக்கும் பிடிச்சிருக்குல, நைட்டு நெய்ச்சோறு வச்சுட்டேல, நெய்ச்சோறு வச்சனால சரி ஸ்டூ வச்சு விட்டுக்குவோம்.
ஓ, அதனாலயா? ஆஹா, அப்படி. Right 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 right.
ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு நினைச்சு வைக்கிறேன்.
தப்பு இல்ல, தப்பு இல்ல, தப்பு இல்ல. இந்த பாத்திரம் தான் நம்ம தேவையில்லாம வாங்கி போட்டோமோன்னு ஒரு இதுல இருக்குது. எத்தனை தண்டி பாத்திரம் இது எதுக்கு? நம்ம யாராச்சும் இப்ப குடும்பத்தோட எங்க என் குடும்பத்தாளுகளும் உன் குடும்பத்தாளும் இங்க வந்து தவிச்சு போறாங்க. நம்ம இத்த தண்டி பாத்திரத்தை தூக்கி வாங்கி வச்சிருக்கிறோம்.
அதாவது நான் நினைச்சேன் நம்ம விருந்தாளுகள்லாம் யாராவது வந்தாங்கன்னா மொத்தமா ஒரு 5 கிலோ 10 கிலோ பிரியாணி வைக்கணும்னா ஒரு ஆளுகிட்ட ஓட வேண்டாமே அப்படிங்கிறதுக்காக நான் வச்சேங்க.
ம் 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 ம்
ஆனா அது பாத்தீங்கன்னா வாங்கின நாள்ல இருந்து நானும் இல்ல
அப்படியே கிடக்கு. ஆனா ஒரே ஒரு ட்ரிப் உள்ள இருந்து சேச்சி எதுக்கோ வாங்கியிருந்தாங்க. என்ன
இல்ல சேச்சி வீட்டுல எந்த விசேஷம் நடந்தாலும் இந்த ஓணம் எல்லாம் வருது வருங்க.
அந்த டயத்துல கொடுத்துட்றது என்ன, ஓனோ விசுவுக்கு வந்து கொடுத்துறது. சந்தமே நீ உப்பு வாங்கிட்டு சொன்னீல, மறந்துட்டேன் நான்.
இருக்கு இருக்கு இருக்கு
பொடி உப்பு ஏதோன்னு சொன்னேன், நான் மறந்துட்டேன்.
இருக்கு இருக்கு.
Right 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 right. சரி, அதுக்காகத்தான் இந்த பாத்திரம் வச்சிருக்கிறதுங்க.
ஆமா.
ஓகேவா? அப்புறம் அந்த இஸ்திரி பெட்டி கதையை சொல்லியிருந்தோமே, அந்த இஸ்திரி பெட்டி கதை சொன்னது இதுதானான்னு கேட்டிருந்தீங்க. அந்த இஸ்திரி பெட்டி கதை இது இல்ல, இது வேற இஸ்திரி பெட்டி. அந்த இஸ்திரி பெட்டியை நாங்க எடை போட்டுட்டோம். அது உடஞ்சது தாங்க, உடஞ்ச இஸ்திரி பெட்டிக்கு அந்த கதை.
அந்த கதை லைவ்ல பார்த்தவங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா,
வீடியோ பாக்க நம்ம வீடியோ பாக்குறவங்க தானே லைவே பாக்குறாங்க என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அது என்ன கதைன்னா நான் அந்த பக்கம் வரவா, நான் வச்சுக்கிட்டு சொல்றேன்.
சொல்லுங்க.
பால்கோவா தின்ன வாயெல்லாம் தொடச்சிட்டு வந்துடுறேன். ஓகேவா? பால்கோவா
இல்லைன்னா தொடச்சிட்டு அந்த வீடியோ போடக்கூடாதுங்க. வீடியோ போட்டுக்கிட்டு தொடக்கணுமாங்கன்னு கேட்பீங்க. என்ன ட்ரெஸ் மாத்திட்டேன்னு,
தொடச்சிட்டு வந்தேன் தாம்மா சொன்னேன், நான் தொடச்சுக்கிட்டாங்க இருந்தேன் அப்படிலாம் கிடையாது.
என்ன ட்ரெஸ் மாத்திட்டேன்னு யோசிக்கிறீங்களா? அதே நைட்டில இந்த இதுல போட்டோம்னா அந்த
ரெண்டும் ஒரே வீடியோ போல இருக்குன்னு தள்ளி விட்டுட்டு போயிருவாங்களா? எதையுமே நாங்க ஒரு கான்பிடன்ஸா இருப்போம்.
நான் மட்டும் ட்ரெஸ் மாத்தி இவரு மாத்தலங்க.
நாங்க
இவரு பாவம் என்னை துவைக்கிறதுக்கு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி மாத்தல. நான்
நானா துவைக்கிறேன், வாஷிங் மிஷின் துவைக்குது, இல்ல நீயா துவைக்கிற, வாஷிங் மிஷின் துவைக்குது. என்னங்க? ம் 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 காலை மிதிக்காத, நான் உனக்கு சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
ஆனா ட்ரெஸ் மட்டும் தான் மாத்திருக்கேன், மத்தபடி தலையெல்லாம் ஜீவனம் ஒண்ணுமே பண்ணல, அப்படியே தான் இருக்கு. கொண்டைய போட்ட மணிக்கே தான் இருக்குது.
ம் ம் அதெல்லாம்
அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. என்ன ஏன் இப்படி உயரத்துக்கு வச்சிருக்கீங்க? கொஞ்சம் தாத்தி வச்சா தானே ஏன் வளர்த்திக்கு சரியா இருக்கும்.
அப்படியாம்மா? இல்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்கன்னு சொல்லி சொன்னியா?
போதும்.
உங்களை தாக்கா நாங்க 10 எத்தனை வருஷம், 3 வருஷம் யூடியூப்ல இருக்கீங்க, 3 வருஷமும் உங்களை அட்ஜஸ்ட் பண்ணி தாக்கா பாத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
3 வருஷத்துக்கு மேலே ஆச்சுன்னு நினைக்கிறேன். என்னங்க நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, 4வது வருஷம் போய்கிட்டு இருக்குது. ஆமா ஆமா, நாலாவது வருஷம்லாம் இல்லம்மா, 3 வருஷம் முடிஞ்சு கொஞ்ச நாள் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா நம்ம அந்த வீட்டுக்கு வந்தே 4வது வருஷம் தான் நடந்துகிட்டு இருக்குது. ஆமா, அப்ப அதுக்கப்புறம் தான் நம்ம யூடியூப் வளர்க்கணும். ஆனா இன்னொன்னுங்க, இந்த ஸ்டூ பிடிக்குது, இந்த இடியாப்பம் பிடிக்குது, எதையாச்சும் ஒண்ணு நம்ம பிடிக்குதுன்னு நம்ம சொல்லிட்டோம்னா அது நமக்கு கொடுத்துச்சே இனிமேல் வேண்டாம்டா அப்படின்னு சொல்ற வரைக்கும் அதே வச்சு நம்மளை கொல்லுவாங்க. என்ன ஸ்டூ பிடிக்குதுன்னு பசங்க சொல்லிட்டாங்க, நல்லா இருக்குன்னு நேற்று ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க.
என்னங்க
இன்னைக்கு காலைல பாத்தீங்கன்னா சிக்கன் வாங்கிட்டு வந்து அதே வச்சாங்க.
ஏங்க நீங்க இப்படி சொல்லுவீங்கிறதே நான் செஞ்சேன்.
அப்புறம் நாளைக்கு எப்படி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க?
என்னங்க செய்ய, இந்த வெக்க கட்டவங்களுக்கு அதாங்க பிடிக்குது. நான் என்னங்க உங்களை சொல்லல, தம்பியல.
வெக்கங்கட்டவங்களா? யார சொன்னா என்ன வெக்கம் கட்டவங்க? இருக்கிற 3 ஆம்பளை வீட்டுல இருக்கிறோம் எல்லாத்தையும் பொத்தாம் முதல்ல வெக்கம் கட்டவங்க சொன்னா அப்புறம் எல்லாத்தையும் சொல்ற மாதிரி. இதே இப்ப பிரகதி இங்க இருந்திருந்தானா அப்பாவையும் சேர்த்துட்டேன், அப்பாவையும் சேர்த்துட்டேன், அப்பாவையும் சேர்த்துட்டேன், அடி உண்டாக்குங்க அச்சா, நல்ல மல்லு கட்டி உருளுங்க, சண்டை விடுங்க, குத்துங்க, ஒரு ட்ரிப்பாச்சு பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் ஓயாம எப்ப பார்த்தாலும். என்னம்மா பண்ற?
நீங்க பேசுங்க, நான் தான் பேசணுமா?
ஏன் அது அப்படி கிடையாது.
பேசுங்க என்னங்க.
அப்ப அது நான் வந்து சிவன் பாதி பார்வதி பாதியில இருக்கிற போது நீ பேசலாட்டி எங்க ஸ்டாப் ஆயிரும் நான். அப்புறம் மெசஞ்சர்ல ஒருத்தவர் கேட்டிருந்தீங்க, நேத்து லைவ்ல ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தேன், அந்த கமெண்ட்டுக்கான ரிப்ளை நீங்க கொடுக்கவே இல்லைன்னு ரொம்ப அதாவது எப்படின்னா வருத்தத்தோட நீங்க பேசியிருந்தீங்க. தயவு செஞ்சு வருத்தப்பட்டு நீங்க பேசுங்க. ஏன்னா லைவ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எவ்வளவு ஸ்பீடா ஓடுதுன்னு நீங்களும் பாக்குறீங்க, நாங்களும் பாக்குறோம். ஏதாவது வாசிக்க முடியலாட்டி தயவு செஞ்சு கோச்சுக்காதீங்க. நான் முதல் முறையா உங்க லைவை பார்த்தேன், முதல் முறையா உங்களுக்கு கமெண்ட் பண்ணி நீங்க அதை வாசிக்கவே கிடையவே கிடையாது, எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு, இனிமே உங்க லைவ் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எங்க ஃபர்ஸ்ட் இதுக்கப்புறம் 3 வருஷம் பார்த்தவங்களே கமெண்ட் வாசிக்க முடியலன்னு கவலைப்பட்டு சொன்னவங்களும் இருக்கத்தாங்க செய்யறாங்க.
இல்ல அவங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் நம்மள, இந்த 3 வருஷமா பாக்குறவங்களுக்கு சரி இவங்க.
ஆமா, எதனால வாசிக்க முடியல, எதனால உங்களுக்கு வந்து எதனால வாசிக்க முடியல அப்படின்றது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனா இது முதல் முறையா அவங்க லைவுக்கு வந்து அவங்க பார்த்துட்டு அவங்களால வாசிக்க, நம்ம கமெண்ட் வாசிக்கலன்னா ஏதோ அவங்களுக்கு மனசு வருத்தம், நம்ம அதை உங்களை குறை சொல்லல. இருந்தாலும் உங்க வருத்தம் எங்களுக்கு புரியுது. எங்களால முடிஞ்ச அளவுக்கான கமெண்ட்டை நம்ம சும்மா நம்ம எல்லாத்தையுமே ஹாய் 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 ஹாய்ன்னு வாசிட்டே இருந்தா லைவ் மொத்தம் ஹாயிலே போறோம், ஒரு போரிங் ஆயிடும். நம்ம ஏதாச்சும் நம்ம பேசணும், நம்ம பேசுறதை பார்க்கணுன்றதுக்காக தானே நிறைய பேர் வர்றாங்க. அந்த மாதிரி கேள்விகள் கேட்கும்போது அதை மட்டும் வாசிச்சோம் அப்படின்னா அந்த கேள்விக்கான பதில் சொல்லும் போது உங்களுக்கும் ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கும், நம்ம பேசும்போது ஒரு ஜாலியாகவும் இருக்கும். லைவ் ஒரு 2 மணி நேரம் ஜாலியா போகுதுன்னா அதுக்கு நம்ம ஏதாவது பேசணும் இல்லையா? இல்ல சும்மா நம்ம வரிசையா வர்றாங்க ஹாய் எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது கொஞ்சம் போரிங்கா இருக்குமேன்றதுக்காக தான். ஓகேவா? தப்பா நினைச்சுக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் மெசஞ்சர்ல வந்து சொல்ற எல்லா விஷயமே தான் இன்னைக்கு என் கமெண்ட்டை வாசிக்கல அப்படின்ற மாதிரி தான் சொல்றீங்க. எங்களால எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அந்த கமெண்ட் வந்துருச்சுன்னா மேக்சிமம் நாங்க கமெண்ட்டை வாசிச்சுட்டு தான் இருக்கோம். ஓகேவா? அதனால் உங்களுக்கு ஏதாவது நம்ம லைவ் வந்துட்டு உங்களுக்கு மனசு கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். ஓகேவா?
கொடம்புளி எனக்கு கிடைச்சிருச்சுக்கா. ஆனா அந்த கொடம்புளியை எப்படி தண்ணியா குடிக்கிறதுன்னு எனக்கு தெரியலக்கா. அதை நீங்க ஒரு டைம் சொல்லுங்கன்னு சொன்னவங்களுக்கு நான் சொல்றேன். ஏற்கனவே நான் ஒரு டைம் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் மறுபடியும் ஒன்ஸ் மோர் பண்றேங்க. இதாங்க கொடம்புளி. இதை ஃபுல்லா நீங்க எப்படியே
கொடம்புளி இப்படித்தான் இருக்கும். இங்க பாத்துக்கோங்க, இங்க இருங்க, கொடம்புளி இப்படித்தான் இருக்குதும். இந்த பாருங்க, 5 தலை நாகம் மாதிரியே தான்.
பாம்பு மாதிரியே இருக்கு.
இல்ல எல்லா கொடம்புளியுமே 5 தலை நாகம் மாதிரியே தான். இது வந்து கீறி போட்டது, அதாவது பிச்சு போட்ட குடம்புளியே இப்படி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நறுக்கி போட்டிருப்பாங்க. இதை வந்து நீங்க இவ்வளவும் போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு குழம்புக்கே இதுல பாதி தான் போடுவாங்கன்னு வச்சுக்கோங்க.
இல்ல இதுல ஒரு கிலோ அரை கிலோ மீன் எடுத்தோம்னு வைங்க, இந்த ஒரு குடம்புளி போட்டா போதும், உள்ள குழம்புக்குள்ள கிடக்குறதோறும் அந்த புளி இறங்கிக்கிட்டே இருக்கும். அதனால நாங்க ஒரு புளி தான் போடுவோம். கழுவிட்டு தண்ணியில விட்டு கழுவிட்டு போடுவோம். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இதை வந்து கழுவிட்டு தண்ணியை ஊத்தி கொதிக்க வைப்பாங்க. ஒரு 5-6 எண்ணெய், ஒரு 6 எண்ணத்தை போட்டு கொதிக்க வச்சு நல்லா கொதிச்சு வத்துனதுக்கு அப்புறம் அந்த சாரெல்லாம் இறங்கிரும் பாருங்க. அந்த சாறை எடுத்து ஒரு பாட்டில்ல ஊத்தி வச்சுக்குவாங்க.
நம்ம இந்த புளியோதரை கிண்டுறதுக்கெல்லாம் அந்த சாராக்கி வைப்போம் பாத்தீங்களா புளிய, அந்த மாதிரி ஆக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கலந்துக்கிறவங்களும் இருக்கிறாங்க குழம்புக்கு.
அந்த சாரா ஊத்தி குழம்புல கலந்துக்கிறவங்களும் இருக்காங்க. நம்ம இதை தூக்கி போட வேண்டாம், இதை தின்னா நல்லது தானே உடம்புக்கு, கொலஸ்ட்ரால் குறையுமேங்கிறதுக்காக இதை கழுவிட்டு இப்படியே குழம்புல போட்டுறது. மீன் குழம்பு சாப்பிட்ற அன்னைக்கு இதை எடுத்து நான் சாப்பிட்டுருவேங்க. இந்த புளி கொஞ்சம் துவர்ப்பாவும் ஒரு ரொம்ப புளிப்பாவும் இருக்கும்.
நம்ம ஊரு இருமாம்புளின்னு சொல்லுவாங்க, இரும்பு புளி சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த புளி மாதிரி தான் இருக்கும், ஒரு துவர்ப்பு இருக்கும்.
அதனால அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த ஒத்த புளி வாங்கினா அரை கிலோ மீனுக்கு சரியா வரும், நல்ல புளியா இருந்தா. இதுல நீங்க இப்ப கொலஸ்ட்ராலுக்கு குடிக்கிறவங்க நீங்க எப்படிக்கா குடிச்சீங்கன்னு, அது இதுதான் மருந்துன்னு நான் சொல்ல கிடையாது. இதை நீங்க குடிங்க உங்க கொலஸ்ட்ரால் குறையும்னு நான் சொல்ல கிடையாது.
கண்டிப்பா
ஆனா கொலஸ்ட்ரால் குறையிறதுக்கு குடம்புளியும் ஒரு நல்லதுன்னு சொல்லி கேள்விங்கிறனால நான் வியாபார காட்டுல எனக்கு ஒரு அம்மா, வயசான அம்மா சொன்னாங்க. அதனால நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி ஒரு புளியில இதுல இந்த இப்படி ஒரு பிஞ்சு இப்படிதான் முறிச்சு எடுத்துக்கிட்டு ஒரு கிளாஸ் தண்ணியில ஊற போட்டுட்டேங்க நைட்டு.
நைட்டு.
காலையில வந்து இதை எடுத்து மாத்தி வச்சுட்டு அந்த கிளாஸ் தண்ணியை பல்லு தேய்ச்சது வெறும் வயித்துல முத்து குடிச்சாங்க. மறுநாள் இதே புளியை மறுநாளும் ஊற போட்டேன். இப்படி 3 நாள் இதே புளியை ஊற போட்ட உடனே இதோட எசன்ஸ் தான் இறங்கியிருக்கும். அந்த 3 நாள் தண்ணி குடிச்சாங்க. அதுக்கப்புறம் நான் நிறுத்திக்கிட்டேங்க. சரிங்களா? அதனாலதான் கொலஸ்ட்ரால் குறைஞ்சா, டேப்லெட் போட்டு கொலஸ்ட்ரால் குறைஞ்சா.
ஆனா நான் எதுக்காக நினைச்சேன்னா, டேப்லெட் போட்டு தான் எனக்கு குறைஞ்சிச்சு. அதுக்காக நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ணணும் நீங்க எப்படியா இருந்தாலும்.
எது சாப்பிட்டாலும்
இருந்தாலும் நான் எதுக்குன்னா, இதை சாப்பிடும்போது எனக்கு பல்லு எல்லாமே ரொம்ப கூச ஆரம்பிச்சிருச்சு. 3 நாள் சாப்பிட்ட உடனே அடுத்தடுத்து எதையாவது நம்ம கடிச்சு சாப்பிடும்போது பல்லு கூச ஆரம்பிச்சிருச்சு. அதனால இந்த புளிப்பு நமக்கு செட் ஆகல அப்படின்றதுக்காக நான் டாக்டர் கொடுத்த டேப்லெட்டை மட்டுமே எடுத்துக்கிட்டேன். இப்போ கொலஸ்ட்ரால் நார்மலாகத்தான் இருக்கிறது. ஓகேவா? ஆனா நீங்க வந்து இத அண்ணன் ராஜா அண்ணன் சாந்தாக்கா சொல்லிட்டாங்க, நம்ம இதைத்தான் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்க கூடாது.
சொல்லிட்டாங்க.
டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. ஃபேமிலி குரூப்ல இருந்து கால் வருதுங்க.
அதாவது இதை சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் குறைஞ்சிரும் இவங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லி இதை மட்டும் சாப்பிட்டா உங்களுக்கு செட் ஆகாது. எனக்கு பெரியவங்க சொன்னாங்க, நான் சாப்பிட்டேன். நாங்க எங்களுக்கு ஒத்து வந்த மாதிரி உங்களுக்கு ஒத்து வரும்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்களா? ஆனா இது வந்து சைடு எஃபெக்டும் கிடையாதுங்கிறது ஒரு
நாங்களுமே இங்க கேரளால வந்து நிறைய பேர் சொல்லித்தான் கேள்வி. அதனால நானும் 3 நாள் சாப்பிட்டேன். எனக்கு பல்லுக்கு செட் ஆகல. நான் பல்ல இவங்கெல்லாம் வந்து எப்படி குடிப்பாங்கன்னா, பல்லுக்கெல்லாம் கழட்டி வச்சுட்டு குடிச்சிட்டு திருப்பி பல்லு எடுத்து மாட்டிக்குவாங்க. நம்மளால அப்படி பல்ல கழட்ட முடியாது.
இவர் இப்படி சொல்றாருன்னு சொல்லி சும்மாவே எல்லாரும் கேக்குறாங்க பல்லு வப்பு பல்லான்னு.
நம்ம ஸ்ட்ராங் பல்லா,
கண்டிப்பா கிடையாதுங்க, பல்லெல்லாம் ஒரிஜினல்.
பல்லு மட்டும்தாங்க ஒரிஜினல்.
கேட்டீங்களா?
எல்லாம் டூப்ளிகேட்டா?
பாக்கி எல்லாமே அது எனக்காக செட் ஆனது. ஓகேவா? அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஓகேவா?
என்ன சொல்ல வர்றாரோ?
என்னமோ சொல்ல வந்து மாத்திட்டியா மனுஷன், பைபாஸ் ரோட்ல வந்து அப்படியே தொண்டு வழியில உள்ள ஓடி போயிட்டியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அல்ல இல்ல இல்ல,
ரைட் ரைட், அப்படிலாம் கிடையாது. எனக்கு நான் வந்து சாந்தாவை என்ன ஐயோ, ஆனா அந்த எப்போ இந்த ஆடி மாசம் பிறந்தாலும் பிறந்துச்சு நாய்களுக்கு இதுதான் சீசன் போல இருக்கு. இதுகளை விரட்டுறதுக்கே ஒரு ஆளை வச்சிருக்கேன்னு போல இருக்கு. 5-6 பொம்பளை பிள்ளைகளை நாங்க வீட்டுல வச்சுக்கிட்டு நாங்க படுற பாடு இருக்குதுங்க.
உங்க வீட்டு ஃப்ரிட்ஜும் வாங்க, உங்க வீட்டு ஃப்ரிட்ஜும் நீங்க செகண்ட் ஹேண்ட்ல வாங்கினதான்னு கேட்டீங்க. அதான் நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், செகண்ட் ஹேண்ட் தான்
ஃப்ரிட்ஜ் செகண்ட் தாங்க, நாங்க ஃப்ரெஷ் வாங்கவே கிடையாது. ஃப்ரிட்ஜா இருக்கட்டும், டைனிங் டேபிளா இருக்கட்டும், எங்க கட்டிலா இருக்கட்டும், சோஃபாவா இருக்கட்டும், எல்லாமே செகண்ட் ஹேண்ட். எப்படி அப்படின்னு கேட்டாக்க, ஒரு டீச்சர் வீடு இருந்தாங்க. அவங்க வந்து பெரிய வீடு கட்டிட்டு அவங்களுக்கு நிறைய இது வந்துருச்சுன்னு அவங்க வாங்கி அவங்க செஞ்சிருந்தாங்க. அவங்க செஞ்சு வச்சிருந்தாங்க.
அவங்க வீட்டுக்கு செஞ்சிருந்தது. இந்த
அவங்க வந்து இப்ப ஒரு 77 வயசு அந்த சாருக்கு, அந்த டீச்சருக்கு வந்து 75 வயசு இருக்கும். இவங்க 2 பேர் தான், பிள்ளைங்க எல்லாம் வெளிநாட்டுல இருக்கிறாங்க. இப்ப பிள்ளைங்களுக்காக பெரிய வீடு கட்டிட்டு அங்க வந்து பிள்ளைங்க வெளிநாட்டுக்கு வந்து வந்தா போனா தங்குறது கட்டியிருந்தாங்க. அந்த வீட்டுக்கு இவங்களையும் விடுறதுனால இது அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வீட்டுக்காச்சும் வந்து கொஞ்சம் அழுக்காயிருச்சு. அவங்க வீட்டுல இதோட ஃபுல் அண்ட் ஃபுல் கிளீனா இருந்துச்சு.
அதாவது நம்ம வீட்டுக்கு வந்து 3.5 வருஷத்துக்கு பக்கம் ஆயிடுச்சு. 3.5 நான் வீட்டுக்கு வந்த உடனே இதை வாங்கிட்டேன். அதாவது வீடு பால் காய்ச்சறதுக்கு முன்னாடியே இந்த ஜாமான்லாம் வாங்கிட்டோம். இதுதான் முத முத உள்ள வந்துச்சு. இப்ப இந்த ஃப்ரிட்ஜ் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கின நாள்ல இருந்து உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஆகலையா, எவ்வளவுக்கு வாங்குனீங்கன்னு கேட்டீங்க. நாங்க வெறும் 3000 ரூபாய்க்கும் 2500 ரூபாய்க்கு தாங்க வாங்கினோம்.
ஆமா, இந்த ஃப்ரிட்ஜ்
மொத்தமே 34,000 ரூபாய்க்கு கணக்குக்கு வாங்கினது இந்த செட்டா.
எல்லாமே தனித்தனியா நாங்க கூட்டல. அவங்க ஒரு விலை சொன்னாங்க மொத்தத்துல, நாங்க ஒரு விலை சொல்லி மொத்தத்துல நாங்க எடுத்துட்டு வந்தோம்.
மொத்தமாவே இந்த சோபா செட்டு எல்லாம் சேர்த்து 34,000 ரூபாய்க்கு வாங்கினதுனால இதுக்கு நான் மேக்சிமம் 3000மோ 3500 2500 எனக்கு கிளியரா தெரியல, அவ்வளவுக்கு தான் நான் வாங்கியிருப்பேன்.
ஆமா,
ஆனா வாங்கின நாள்ல இருந்து இது வரைக்கும் சரி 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 சரி.
நாங்கன்னு சொல்லி பழக்குன்னு சொன்னாங்க. வாங்கியிருப்பேன் அப்படி சொல்லாத.
வாங்கின நாள்ல இருந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வரலங்க, அப்படியே இருக்குது.
நாங்க என்னங்க யூஸ் பண்றோம், கிட்ட அங்கிட்ட ஓட்டிட்டு டெய்லி யூஸ் ஆகிட்டு தான் இருக்குது.
டெய்லி யூஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. அதுக்காக அமர்த்தியெல்லாம் போட கிடையாது, டெய்லி யூஸ் ஆகிக்கிட்டு.
ஊருக்கே போனாலும் நாங்க அமர்த்தியெல்லாம் போட்டு போறதில்ல, அது பாட்டுக்கு ஓட்டிட்டு. ஏன்னா ஊருக்கு போனா பெரும்பாலும் உள்ள ஒண்ணுமே இல்லாட்டி நாங்க ஆஃப் பண்ணி வச்சுட்டு போயிருவோம். எதுவுமே இல்லாட்டி எதுக்கு தேவையில்லாம அப்படின்ட்டு மேக்சிமம் ஊருக்கு போனா எதுவுமே வைக்க மாட்டோம் நாங்க. இதுல என்ன காய்கறி, இதை வந்து அந்த ஒரு வாரத்துக்கு வாங்குற காய்கறி அந்த ஒரு வாரத்திலே எல்லா காய்கறியுமே எடுத்துடுறாங்க, தீர்ந்துறாங்க. மேக்சிமம் வச்சா பாலெல்லாம் பால் நைட் வைக்கிறோம், காலையில எடுத்து சாயா போட்டுறோம்.
திருப்பி ஏக்கா நீங்க இந்த காலையில வெள்ளன சிக்கன் வைக்கிறீங்களே, அப்ப வந்து நைட்டு வாங்கியாந்து வச்சிருவீங்களா, இல்ல முன்னாடியே ஸ்டாக் வச்சிருப்பீங்களா, இல்ல காலையில போய் வாங்கிக்குவீங்களான்னு கேட்டீங்க. நைட்டு ஒரு 8 மணிக்கு டவுனுக்கு வந்து வர்றாங்களே,
நான் கடைக்கு போறேன் இல்லைங்க, 8, 8:30 ஆயிரும் நான் வர்றதுக்கு. அந்த வரும்போது வாங்கிட்டு வர்றதை கழுகி ஒரு பாக்ஸ்ல போட்டு ஃப்ரீசர்ல வச்சிருவாங்க,
மஞ்சப்பொடி போட்டு கழுகி நான் பாக்ஸ்ல போட்டு ஃப்ரீசர்ல வச்சிருவேன். அப்புறம் காலையிலுக்கு மட்டும்தான் அது யூஸ் ஆகும். ஏன்னா காலையில கடிக்கு இடியப்பம் அந்த மாதிரி வச்சோம்னா அதுக்கு யூஸ் ஆகும். ஸ்கூலுக்கு அது கொண்டு போக மாட்டோம்.
கொடுத்து விட மாட்டோம். அத
ஆனா பொரிச்சா ஸ்கூலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பொரிச்சா. ஆனா காலையிலுக்கு வெள்ளனை இங்க ஸ்கூல் சிக்கன் கடை திறக்க மாட்டாங்க. ஒரு 8, 8, 7, 8:15க்கு தான் திறப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இவன் 8:45 ஆகும்போது ஸ்கூலுக்கு கிளம்புவானே, அதனாலே நாங்க காலையில இவர் அப்பத்தானே எந்திரிப்பாரு,
எந்திரிப்பா நான் திருப்பி அப்புறம் அதுக்கு மேல சரி ஓட முடியாதுன்றதுக்காக நைட்டே வாங்கி வச்சிருவோம்.
வச்சிருவாங்க. அந்த இது நைட்டு தான் வாங்குறோம்.
ஒரு 2 நாள் 3 நாள்லாம் நாங்க இது வரைக்கும் சிக்கனோ மீனோ எதுவுமே வச்ச சரித்திரமே கிடையாது எங்களுக்கு.
உள்ள வாங்கி ஸ்டோக் வச்சது கிடையாது.
ஆனா இங்க நிறைய பேர் சேச்சியாவே இருக்கட்டுமே, அவங்க வந்து பெரிய பெரிய மீன், கஷ்ட மீன் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்குவாங்க ஃப்ரீசர்ல.
ஒரு வாரத்துக்குள்ள மீன்
நிறைய பேர் இங்கேயுமே அப்படித்தான். நிறைய பேர் எல்லா சிக்கனா இருந்தாலும் இதா இருந்தாலும் உள்காட்டுல இருக்கிறவங்க இப்போ டவுனுக்கு எப்பயாவது வருவாங்கல்ல, டவுனுக்கு வரும்போது அதை வாங்கிக்கிட்டு மொத்தத்துல 4 கிலோ 5 கிலோ வாங்கிட்டு வந்து ஒரு ஃப்ரீசர் மாதிரி போட்டு உள்ள திணிச்சு வச்சிருவாங்க.
அவங்க என்ன பண்றாங்கன்னா தண்ணி ஊத்திடுவாங்க.
நாங்க எங்களுக்கு அது பழக்கம் இல்லை.
இப்ப மீன் போட்டு, இப்ப சேச்சியா இருந்தாலுமே மீனை போட்டு தண்ணி ஊத்தி வச்சிருப்பாங்க.
மழைமா மழை
தண்ணிக்குள்ளதான் அந்த மீன் இருக்கும். எடுக்கும் போது பாத்தீங்கன்னா தண்ணியோட சேர்ந்துதான் இருக்கும். அது வந்து அப்ப கடைகள்ல விற்கிற மாதிரியே தான் இருக்கும். கொஞ்சம் கொல கொலான்லாம் இருக்காது.
ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கும். இருந்தாலும் எங்களுக்கு அது சரி வரல, நாங்க அதை வேண்டாம்னு வச்சுட்டோம். ஓகேவா? சரி, ஓகே. ரொம்ப நேரம் போட்டு அறுக்காம
மீன் வாங்கி ரொம்ப நாளாச்சு. உங்களுக்கு மீன் வாங்குறது கிடையாதா? மட்டன்லாம் நீங்க சாப்பிட மாட்டீங்களா? எப்பவும் சிக்கன் தான் சாப்பிடுவீங்களான்னு கேட்டீங்க. மட்டன் வந்து இவங்க சாப்பிட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவங்க சாப்பிடுவாங்க, பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. பிள்ளைகளுக்கு கூட ஒன்றும் பண்ண மாட்டேங்குது, வெறும் எலும்பா இருக்குன்னு 1000 ரூபா 1200 ரூபா கொடுத்து வாங்கும்போது 1000 ரூபா தானே, 1000 ரூபா கொடுத்து வாங்கும்போது வெறும் இறைச்சி இருந்தா பரவாயில்ல, வெறும் எலும்பும் தோலுமா இருக்குதே, அது என்னத்துக்கு அப்படி குழப்பமா இருக்குதுன்ட்டு நம்ம ஆட்டுல இருக்க கொழுப்பெல்லாம் சிக்கன்லயுமே கொழுப்பு கிழுப்பு ஒன்றை எண்ணெய் விட மாட்டேன், எல்லாத்தையும் தூரம் எறிஞ்சிருவேன்.
1000 ரூபா.
அதே மாதிரிதான் மட்டன் வாங்கினாலும் கொழுப்பெல்லாம் பிச்சு எறிஞ்சிருவேன். அப்ப இவங்க திட்டுவாங்க, மட்டன்ல இருக்க கொழுப்பு அப்படி பிச்சு எறிஞ்சா என்ன இருக்கும்னு. ஆனா கொழுப்பு நமக்கு செட் ஆகாதே.
ஆனா எங்க இல்ல காசுக்காக சொல்லல, எங்களுக்கு செட் ஆகல.
எங்க
எனக்குமே வந்து அன்னைக்கு எடுத்துட்டாவே பயங்கர மண்டையெல்லாம் இவ்வளவு பெரிய எலும்பு.
இப்படி நிப்பாருங்க
எப்படிமா முட்டிக்கிட்டு அது தலையில வந்து ஏதோ பெரிய ஒரு வெயிட் தூக்கி வச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகிட்டே இருக்கும். சரி, அது நம்ம உடம்புக்கு சேராத பொருளை வாய்க்கு சாப்பிட்டுட்டு என்ன பண்ண போறோம் அப்படின்றதுக்காக நாங்க சேரல. எப்படி எடுத்துட்டு வந்தா நம்மளும் சாப்பிட்டுருவோம். அதனால பசங்களுக்கும் அதை எடுத்துட்டு வரல. பசங்க கேட்டா வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம் தான். ஓகேவா? அப்புறம் இது இப்ப சொல்லிட்டு இருக்கும்போது மீன் ஏன் இப்ப ரீசெண்டா நீங்க மீன் குழம்பு மீன் குழம்பே சொல்லவே இல்லையே அப்படின்னீங்க. மீன் வந்து இங்க மழைனால, கேரளாவுல மழைன்றனால கேரளத்துல இது மீன் பிடிக்க போக மாட்டாங்க, கடலுக்குள்ள விட மாட்டாங்க. அதனால ஸ்டாக் இருக்கிற பழைய மீன்கள் எதுவும் கொடுப்பாங்களோன்ற ஒரு பயத்துல நாங்க எப்பவுமே மழை நேரத்துல ஒரு மாசம் நாங்க மீன் கூட்ட மாட்டோம்.
ஸ்டாக்குகளை பயத்துல நாங்க வாங்கல.
ஓகேவா? அதான் நாங்க மீன் இப்ப கூட்டுறது இல்லை. எப்பவுமே மழை நேரத்துல நாங்க மீன் கூட்டவே மாட்டோம். ஏன்னா சேச்சி இவங்கெல்லாம் அந்த மழை வர்றதுக்கு முன்னாடியே வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிறதுனால அதை எடுத்து ரெண்டு ரெண்டா பொரிச்சுக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர் தானே, ரெண்டு ரெண்டா எடுத்து பொரிச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்குவாங்க.
நம்ம ஃபீசர்ல வெறும் ஐஸ் கட்டியை தவிர ஒண்ணுமே இருக்காதுங்க.
நமக்கு ரெண்டெல்லாம் பத்தாது. ஆமா,
ஃபீசருக்கெல்லாம் வேலையே இல்லைங்க. ஐஸ் கட்டி மட்டும்தான் இருக்கும். தெரியுதா?
தெரியுது தெரியுது தெரியும். உள்ள போறேன்.
விழுந்துடாதீங்க. அந்த மாதிரி வேற ஒண்ணும் இல்லை. அப்புறம் கொடுத்த அல்வாவும் பால்கோவாவும் உள்ள இருக்கு. கருவேப்பிலை ஒரு டப்பாவில போட்டு வச்சிருப்பேன், மல்லிச்சப்பு ஒரு டப்பாவில போட்டு வச்சிருப்பேன், தயிர் கொஞ்சம் இருக்கும், இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் இருக்கும், ஊறுகாய் பாட்டிலு 2 இருக்கும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும், வேற ஒண்ணுமே இருக்காது. ஊறுகாய் பாட்டில் ஒண்ணு இருக்கும். ஆமா,
திருப்பி இந்த ஈஸ்டர்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, நம்ம அப்பத்துக்கெல்லாம் அரைச்சா தேவைப்படுங்கிறதுக்காக ஈஸ்டர் ஒரு சின்ன டப்பாவில இருக்கு. இப்படிதான் இருக்கு.
தேங்காய் எடுத்து உள்ள வச்சிருவாங்க. தேங்காய் உடைச்ச தேங்காய் இருந்துச்சுன்னா அந்த தேங்காய் எடுத்து உள்ள வச்சிருவாங்க.
தேங்காய் உடைச்ச தேங்காய் வச்சிருவேன், எலும்பச்சம்பழம் உள்ள வச்சிருப்பேன். இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் உள்ள இருக்குங்க. மீன் என்னது பால் பாயாசம் வச்சா என்ன மில்க் மேடு டப்பா அந்த இதெல்லாம் உள்ள இருக்கும்.
மில்க் மெய்டு.
ஓகேங்களா?
Okay okay okay. நாங்க என்னென்ன எங்கெங்க வச்சிருக்கோம்ன்றத இடத்துக்கு நம்ம உங்ககிட்ட சொல்லிட்டோம். ஓகேவா? சரி, ஏதோ ஓகே மாட்டோம்.
அப்புறம் தக்காளி எல்லாம் நீங்க ஃப்ரிட்ஜில் வைப்பீங்களான்னு கேட்டீங்க.
தக்காளி வைக்கவே மாட்டோம், காத்தோட்டமா தான் இருக்கும்.
கண்டிப்பா கிடையவே கிடையாது.
வெங்காயம், தக்காளி, வெள்ளை பூண்டு.
சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், வெள்ளைப்பூடு, இது எல்லாமே, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு எல்லாமே வெளியில தாங்க இருக்கும். கேரட்டு, பீன்ஸு, என்னது எலுமிச்சம்பழம், பைத்தங்காய், முள்ளங்கி, கேபேஜ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பேன்.
பயிறு. ஓகே, ஓகேவா? சரி, கை கொடுத்துரு.
ஏன்?
கை கொடுங்க.
எதுக்கு?
சும்மா தான் கை கொடுத்தேன்.
போடுறாரா? சரி, நானும் இந்த பக்கத்துல இது ஆயிடுச்சுங்க. நீ தேங்காய் பாலை ஊத்து தாளிச்சு எடுத்துட்டா இது வேலை முடிஞ்சிருச்சு.
ஓகே.
அந்த பக்கம் மிளகா செலவெல்லாம் போட்டுட்டேன்னா அந்த வேலையும் முடிஞ்சிருச்சு. ரெண்டு குழம்பு ஆயிருச்சு.
மல்லித்தலை வந்து வச்சிருக்கிறாங்க. மல்லித்தலையை மழைச்சாரல் போல தூவி அவங்க இறக்கிடுவாங்க நான் நினைக்கிறேன்.
இந்த இதுல தேங்காய் பாலை ஊத்த போறேன். இது நீங்க வச்சிருப்பீங்களே, ஆமா, இதை வச்சு பார்த்த உறவுகள் எல்லாரும் எப்படி இருந்துச்சுன்னா பொய் சொல்லாம கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா, சிக்கன் ஸ்டூ வச்சு பார்த்திருப்பீங்க நிறைய பேர்.
நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிருங்க,
வச்சு பார்த்தவங்க இல்லக்கா எங்களுக்கு செட் ஆகல நல்லா இல்லைன்னாலும் நீங்க கமெண்ட்ல சொல்லலாம். நாங்க வச்சு பார்த்தாக்கா நல்லா இருந்துச்சுனாலும் நீங்க கமெண்ட்ல சொல்லலாம்.
கமெண்ட்ல சொல்லுங்க. உண்மையிலே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லா இருந்துச்சுன்னு மட்டும் சொல்லுங்க.
ஓகேவா?
நான் என்னைய பார்த்து சமையல் செஞ்ச எந்த வீடியோவா இருந்தாலும் சரி, அது ஓப்பனா இது நல்லா இல்லைங்கிறத சொன்னீங்கன்னா தான் நான் அடுத்த முறை அதை அந்த தப்பை செய்யாம இருப்பேன். ஓகேங்களா?
சரி.
நீ சமையல் வீடியோ போடுறதே நல்லா இல்லைன்னு சொன்னீங்கன்னா நான் திருந்த மாட்டேன், அப்பவும் நான் போட்டுருவேன்.
ஆமா, ஏதோ ஒண்ணு நாங்க பண்றதை போட்டுக்கிட்டே இருந்தா எங்களுக்கு ஒரு வீடியோவும் அதை நீங்களும் ஒரு வாரம் பாப்பீங்க. ஓகேவா? அதனாலதான். சரி, ஓகே. மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு, ரொம்ப கிளவுடியா இருக்கு.
சரி, ஓகே,
சாயந்தரம் நாங்க லைவ்ல வரோம். இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 26ஆம் தேதி. நாங்க ஏன்னா இந்த லைவ் நான் நாளை பண்ண பார்த்துட்டு இன்னைக்கு லைவ் வருவாங்கன்னு நினைச்சிடக்கூடாது. ஓகேவா? நாங்க குடும்பத்தின் நலப்பறை சேனல் தான் லைவ் வருவோம். ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.